மீது உண்மையாக அன்பிருந்தான் அஞ்சாமல் உண்மையை சொல்லுங்கள் யாருக்கும் அஞ்சாமல் சொல்லுங்கள் அன்பை கழுத்து நல்ல ஆசையை கொன்றவன் அங்கே நடப்பானோ ஞான பெண்ணே அன்பை துன்பத்தை கட்டி சுமக்க துணிந்தவன் சொன்னாலும் கேள்பானோ ஞான பெண்ணே சொன்னாலும் கேட்பானோ ஞான பெண்ணே ஆரம்பமாவது மனிதன் ஆரம்பமாவது பெண்ணுக்குள்ளே அவன் ஆடி அடங்குவதும் மண்ணுக்குள்ளே உன்னே கூற முடியாதபடி அவ்வளவு பெரிய தவறு என்ன செய்து விட்டீர்கள் தவறுக்கும் கவறான தவறை புரிந்துவிட்டு தனிப்பட்டு போனவன்